உபன்யாசகர் துஷ்யந்த் ஸ்ரீதரை தமிழக காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் வந்து மிரட்டி இருக்கிறார். நீ இனிமே வந்து கடைசியாக எச்சரிக்கை விடுகிறேன், இனிமே நீ வீட்டை விட்டு வெளியில வந்து பேசினால் தெரியும், நான் வந்து ஒரு பயங்கரவாதியாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி பாபாவினுடைய வீடியோவை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறார்கள். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் ஒரு டிவியில ஒரு டிபேட்ல அவர் பேசியிருக்கார். அப்ப அந்த டிபேட்ல பேசும்போது என்ன சொல்லிருக்காங்க, இன்னைக்கு வந்து கோர்ட்டு வந்து இதற்கு வந்து உத்தரவிட்டு விட்டது, தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து முஸ்லிம்கள் யாரும் இதை வந்து எதிர்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதை வந்து இன்னைக்கு தமிழக அரசு தான் இதை தடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த திராவிட மனநிலை அப்படிங்கிறது நம்ம இங்க பல காலமாக இருக்கக்கூடிய இந்து கலாச்சாரங்களை ஒழித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதற்கு எதிராகத்தான் இப்ப இவர்கள் இது போல பேசியிருக்கிறதா தெரியும். யார் அந்த காங்கிரஸ் நிர்வாகின்னு பார்த்தோம்னா திவ்யா மருதையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஸ்டேட் வைஸ் பிரசிடென்டாகவும் இருப்பதாக சொல்கிறார்கள்.
நீங்க சொல்லித்தான் இப்படி ஒரு அம்மா அந்த கட்சியில இருக்குன்னே நமக்கு தெரியும். ஸோ அப்ப ஒண்ணு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, பிரபலமாக வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு ஹிந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் மீது ஒரு வன்முறை பேச்சோ இல்லைன்னா அவங்களை கேவலப்படுத்தி பேசுறதோ பிரபலமாவதற்கான வழியாக இன்று மாறிவிட்டது தமிழ்நாட்டில்.
நிச்சயமாக இப்பதான் தெரியுது. நிச்சயமாக
இது ஒரு ஹிந்து இன அழிப்புக்குள்ள சூழல் இல்லாமல் என்ன? ஏன்னா நீங்க ஒரு கம்யூனிட்டி நீங்க வந்து திட்டமிட்டு நீங்க வந்து இப்போ டார்கெட் பண்றீங்க அதானே?
நிச்சயமாக.
எல்லாரும் ஒரே கம்யூனிட்டியை டார்கெட் பண்றீங்க தானே?
ஆமா,
இந்த ஜூயிஷ் ஹாலோகாஸ்ட் மாதிரி ஹிந்து ஹாலோகாஸ்ட்டை கொண்டு வர போறீங்களா?
கண்டிப்பாக.
இப்ப அதற்கான ஒரு களம் தமிழகத்தில் அமைக்கப்படுகிறது என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு பழனி பாபாவின் வீடியோவை இவர் போட்டிருக்கிறார். பழனி பாபா சேர்த்து போய் வருஷம் என்னாச்சு? அப்போ இன்னும் அந்த வீடியோவை பண்றாங்க அப்படின்னா இந்த அம்மா பழனி பாபாவின் ஃபாலோவராக இருக்காங்கன்னு தெரியுது, அப்படிதானே?
ஆமா,
என்னைக்கோ செத்து போன பழனி பாபாவுக்குள்ள வீடியோ இன்னைக்கு தேடி பிடிச்சு போறேன்னா அப்ப இந்த பொம்பளை அந்த இதுல இருக்கு.
ஒரு வீடியோ இன்னைக்கு எடுத்து போட்டு வரோம். ஆமா,
அப்ப அந்த பயங்கரவாத சித்தாந்தத்தில் உள்ளவர்களை எல்லாம் பொறுப்பில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தேச துரோக கட்சியா இல்லையா?
நிச்சயமாக.
சரி, அப்படின்னா அந்த அம்மா மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு காங்கிரஸ் கட்சி இதுவரை?
ஒண்ணும் இல்லை.
அப்ப அந்த கட்சி இதை ஊக்குவிக்கிறது தானே அர்த்தம். அப்ப பயங்கரவாதத்தை வளர்க்கக்கூடிய வேலையை காங்கிரஸ் கட்சி செய்து வருகிறது. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வளர்க்கிற வேலையை பண்ணிக்கிட்டு வருது. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப துஷ்யந்த் ஸ்ரீதர் அதுக்கப்புறம் கூட ஏதோ ஒன்று சொல்லும்போது, எங்க சொந்தக்காரங்கள்லாம் நீ ஜாகிரதையாரு, நீ வெளியெல்லாம் போகாதேன்னு என்ன சொல்றாங்க, ஆனா நான் அப்படி இருக்க போறதில்லை, நான் உண்மையை பேசத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு இளைஞர் இன்னைக்கு வந்து எந்த அச்சுறுத்தலையும் மீறி நான் வந்து நேர்மைக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்கிறார் என்றால் அவரை நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். அவருக்குள்ள இந்த நடவடிக்கையை நம்ம வந்து பாராட்டியாக வேண்டும். வீரத்துறவி சொல்வார், ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும் இந்த பாரத தேசத்தில். இந்த நாட்டை நாங்கள் அவ்வளவு ஈஸியெல்லாம் விட்டு கொடுத்துட மாட்டோம் தான். நான் பல சம்பவங்கள் இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடியதை காணிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அதில் ஒன்று இது. முன்னாடி மாதிரி நீ வந்து அச்சுறுத்தி ஹிந்துக்களை பயமுறுத்தி பணிய வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணப்போக்கை ஹிந்து விரோதிகள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா விளைவுகள் நல்லா இருக்காது. எப்பவுமே நீ அடிச்சுக்கிட்டு இருந்த, ஐயோ நீ அடிக்கிறத பார்த்தா இவன் பெரிய ஆள், இவன் அடிச்சிருவான் அடிச்சிருவான்னு பயந்து சமுதாயத்துல எல்லாரும் சரி சத்தம் போடாம போயிட்டு இருந்தாங்க. இப்ப திருப்பி மக்கள் வரும்போது அந்த கை அடிக்கும் போது இப்ப இன்னொரு கை அதை தடுக்கும் போது சத்தம் வருது இல்ல, அப்ப என்ன ஆகும்? நீ அடிக்கிறதையும் கூட இந்த பக்கத்தட்டி வேகமாக விழுந்துருச்சுன்னு வைங்க, அது அவங்களுக்கு பாதிப்பாயிரும். அதனால ஹிந்து எதிர்ப்பாளர்கள் இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு புரிந்து கொண்டால் நல்லது. தேவையில்லாம கொடைய போய் பாருங்க, 1996 தீர்ப்பு வந்தது திருப்பரங்குன்றத்துல. அந்த தர்காவில இருந்து 15 மீட்டர் தள்ளி எங்க வேணாலும் கொடியேற்றலாம், மசூதியிலிருந்து, சாரி பின்னாடி இவங்க சிக்கந்த தர்கான்னாங்க. 96 கேஸ்ல தான் தர்காங்கிறாங்க, அதுக்கு முன்னாடி உள்ள பழைய கேஸ்ல எல்லாம் மாஸ்க்குங்கிறாங்க. ஸோ அதே ஒரு சந்தேகத்துக்குரிய இடம் தான், விடுங்க. நம்ம கேள்வி என்னன்னா, அது பேசாம இருந்தது. திமுகவுக்காக வேண்டி எல்லா துலுக்க ஓட்டையும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு ஒரு பயங்கரவாதி கிளம்புனான். அந்த ஆளூர் ஷா நவாஸ், சாரி அவன் என்னது நவாஸ் கனின்னு ஒரு எம்பி, அவன் மேலுங்கிறத அங்க போய் நான் ஆடை கொண்டு வெட்டி கறிதிங்க போறேன்னு அவன் கிளம்புனான்.
வாஸ்கனி
அவன் ஒரு வகாபி, அவனுக்கே அதில் நம்பிக்கை கிடையாது. இவன் இங்கிருந்து கிளம்புனான். இவன் கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் 30 வருஷம் கழிஞ்ச கேஸை மீண்டும் உயிர் கொடுத்தான் ஹிந்து. அப்ப இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது யாரு?
அவங்கதான்.
நீ ஏன்டா ஆடை கொண்டு மேல போய் பிரச்சனையை கிளப்புன? இந்த என்ன இந்த வழக்கு அதனால தானே வந்தது.
இதே மாதிரி ஒவ்வொரு தரமும் ஆரம்பிச்சு வைக்கிறது. திருப்பி ஹிந்து அடிச்சான்னா அதுக்கப்புறம் ஐயோ அடிக்கிறானே ஐயோ அடிக்கிறானே ஐயோ அடிக்கிறானேன்னு அழறது. இது சின்ன சின்ன அளவுல இது இருந்துகிட்டு இருக்கும் வரை அது பிரச்சனையா இருக்காது. ஒட்டுமொத்தமா நீங்க ரவுண்டு கட்டி அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னு வைங்க, எல்லா திசையிலையும் ஹிந்து சக்தி செதறி அடிச்சு வந்து வேகமா செதறுதுன்னு வைங்க, அப்புறம் இறைவன் விட்ட வழிதான். அதனால இதை வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான வன்முறை பேச்சுக்களை கட்டுப்படுத்துறது நல்லது. இந்த மாதிரி வன்முறைகளை காவல்துறை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இது தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டை கலவர பூமியாக தயவு செய்து மாத்திராதீங்க. நீங்க பண்ணக்கூடியதை பார்த்தாச்சுன்னா இப்ப அப்படித்தான் அது வந்து நிற்கும் நினைக்கிறேன். ஏன்னா வரலாற்றுல இப்படித்தான் தலைகீழ அடிச்சு ஆடிக்கிட்டு இருந்தான் அந்த துலுக்கன்லாம் ராஜாலாம். கடைசியில சிவாஜின்னு ஒருத்தன் வந்தா மொகலாய பேரரசு இருந்த இடம் தெரியாம ஆயிப்போச்சு. இங்க உள்ள டெக்கான் சுல்தான் ஆடிக்கிட்டு இருந்தான், விஜயநகர பேரரசுன்னு ஒண்ணு வந்தது, உல்லூக்கான் படையெடுப்பு கூட எடுப்புன்னா கடைசியில அட்ரஸ் இல்லாம அங்க ஒதுக்கிட்டான். அதுக்கப்புறம் போர்ச்சுகீஸிலிருந்து டச்சிலிருந்து பிரெஞ்சிலிருந்து இங்கிலாந்துல இருந்தெல்லாம் அங்க வந்தான். அவன் கிறிஸ்தவன், அவன் ஒரு ஆட்டம் ஆடினான். அது அப்புறம் திருப்பி நம்மால் எழும்பி ரெண்டு லேசா தூங்கி அப்பதான் ஹான்னு திறந்தான், அப்ப கூட அடிக்கல, அதுக்கே உரு தெரியாம போச்சு. அடுத்தது கோட்டாவி விடுற நேரத்துல எப்படின்னு சோம்பலுக்கு நெளியிற மாதிரி கையை தூக்குனா என்ன ஆகும் அப்படிங்கக்கூடியத இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படாமல் இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி அரசியல் கட்சிக்காரங்க இந்த கட்சியில இந்த மாதிரி மத வெறுப்பு பிரச்சாரம் செய்பவர்களை தடுத்து நிறுத்துங்கள், மேல நடவடிக்கை எடுங்க. முட்டு கொடுக்கக்கூடிய காவல்துறையினர் புரிஞ்சுக்குங்க, அது வந்து எங்க கொண்டு போய் முடியும்னு தெரியாம ஆயிடும். ஏன்னா நான் வரலாற்றை வச்சு சொல்றேன், எப்படி சுல்தான் படையெடுப்புகள் எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டுச்சு, என்ன நடந்தது, கிறிஸ்தவ படையெடுப்பு எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டுச்சு, என்ன நடந்தது, இதெல்லாம் இந்துக்களுக்குள்ள எழுச்சி தானே காரணம்.
நிச்சயமாக.
ஏன்னா ஒரு லெவலுக்கு மேல நீங்க ஒரு பக்கம் தள்ளியாச்சுன்னா அது திமிரிடும். இன்னைக்கு இது இப்போ தமிழ்நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதை புரிந்து காவல்துறை செயல்பட வேண்டும். இந்த பதிவு போட்ட இந்த காங்கிரஸ் அமைப்பை சேர்ந்தவர் மீது முதல்ல வழக்கு பதிஞ்சிருங்க.
என்ன நடவடிக்கையை சட்டப்படி எடுக்கணுமோ எடுக்கணும். எடுக்காட்டாச்சு அப்படின்னு சொன்னா வன்முறைக்கு காவல்துறை காரணம் அப்படிங்கக்கூடிய பழியை காவல்துறை சுமக்க வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை காவல்துறை புரிஞ்சுக்கிட்டா நல்லது.